வாழ்க கேப்டன், வளர்க கேப்டன் புகழ். மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் செய்தித் துளிகள். வாசிப்பது உங்கள் மாரிமுத்து பால்ராஜ். மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் சார்பாக மறைந்த மக்கள் தலைவர் கேப்டன் அவர்களின் நல்லாசியோடு இன்று 31/12/2023 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையைச் சார்ந்த கேப்டனின் விசுவாசி திரு மாதவன் அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு பிளட் கேன்சர் என்கின்ற கொடிய நோயால் தாக்கப்பட்டு நம்மிடம் மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையிடம் உதவி கோரினார். அதன் அடிப்படையில் இன்று திருவாடனை ஒன்றிய கழக செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் திரு வி.கே. பாலு, வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள், கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் திரு ரகுநாதன் அவர்கள் தலைமையிலும், அறக்கட்டளையின் செயலாளர் திரு எஸ். சேவியர் அவர்களின் புதல்வன் டென்சர் சோ அவர்களின் முன்னிலையிலும், அறக்கட்டளையின் துணைச் செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் திரு எஸ். சங்கர் அவர்களின் முன்னிலையிலும் இன்று ரூபாய் 20,000 வழங்கப்பட்டது. அதற்கு நிதி உதவி வழங்கிய அத்தனை உறவுகளுக்கும் நன்றிகளை திரு மாதவன் அவர்கள் தெரிவித்துக் கொண்டார். அதன்படி இறுதியாக அண்ணன் திரு வி.கே. பாலு அவர்கள் பேசினார்.
உதவி செய்த தேசிய முற்போக்கு திராவிட கழக இணையதள சார்பாகவும், திருவாடானை ஒன்றிய சார்பாகவும், கேப்டன் அறக்கட்டளை சார்பாகவும் எனது நன்றியையும் எனது குடும்பத்து நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு உதவி செய்த
எனக்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றி.
இருங்க ஐயா, கொஞ்சம் முன்னால வாங்க.
கொஞ்சம் கிட்ட
வாங்க, வாங்க, ஒண்ணும் இல்ல, வாங்க. இங்க பாருங்க, இங்க. அடுத்து அண்ணன், நீங்க ஒரு ஆளு கொடுக்குற மாதிரி கொடுங்க. நீங்க வாங்க, ஒரு ஆள், ஒரு லேடிஸ் யாராவது வாங்க. வாங்க, வாங்க, வாங்கம்மா, ஒண்ணும் இல்ல. நீ அண்ணன் வாங்க, வாங்க, வாங்க. அது ஒண்ணும் இல்ல.
காலாண்டு கொடுங்க, வாங்க.
என்ன ஏன் பயப்படுறிய?
15 காலாண்டு இருக்கு, எல்லாரும் வீட்லயும் போட்டுருங்க. வாங்க, வாங்க, இன்னொரு ஆளு மாப்பிள்ளை, இன்னொன்னு கொடுங்க.
நீங்க
இல்ல, நீ வந்து நின்று கொடு. மாப்பிள்ளை ஒண்ணு.
எழுதும்பி.
உங்களுக்கு 4 கலண்டர் இருக்கு. இல்லை, எத்தனை வேணும்? இங்கே மொத்தம் 15 கொண்டு வந்திருக்கு.
15ல 4, எங்களுக்கு 4 பேருக்கு.
நம்ம வீடு இங்கே எத்தனை வீடு?
இந்த கொடுத்தவங்களாம் கொண்டு ஒரு 15ல இங்கே 2 கொடுத்துட்டேன்.
எத்தனை வீடு இருக்கு?
இன்னும் 13 இருக்கு.
13 இருக்கா?
ஒரு 10 இருந்தால் கூட போதும்.
10 இருந்தால் போதுமா? சரி, ஒரு 4 கொடுத்துருங்க.
சரி, கொடுங்க.
ஆளுக்கு ஒன்று ஒன்று.
சரி சரி.
என்னங்கண்ணா? 4 அவங்களுக்கு, அவங்க ஒன்றியத்தில்.
சரி சரி சரி.
4 மட்டும் கொடுங்க, மிச்சத்தை நீங்கள் வச்சுக்கிடுங்க.
ஆ okay right. Ah okay right.